வணக்கம். என் பேர் துரைசங்கர். நான் RSSல ஒரு 45 ஆண்டுகளாக சமுதாய பணி செய்து கொண்டிருக்கிறேன். ஹிந்து முன்னணிங்கிற பேரியக்கத்தினுடைய தமிழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்று நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். தற்போது சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் என்கின்ற RSSனுடைய வழிகாட்டுதலோடு இருக்கக்கூடிய அகில பாரத அமைப்பு, அந்த அமைப்பினுடைய தேசிய அறங்காவலர் என்கின்ற பொறுப்பிலிருந்து பணி செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு அருமையான நிகழ்ச்சி விருகம்பாக்கம் பகுதியில் திட்டமிட்டிருக்காங்க அருளமுதம் திரு பார்த்தசாரதி அவர்கள். அயோத்தியில் ஸ்ரீ ராமஜன்ம பூமியில் அவர் அவதரித்த அந்த பூமியில் பிரம்மாண்டமான ஆலயமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் வருகிற 22ஆம் தேதி பகல் 12லிருந்து 2 மணி வரை அந்த கும்பாபிஷேக வைபவம் நடக்க போகிறது. இது ஒரு கோலாகலமான ஒரு விழாவாக நாடு முழுக்க கொண்டாடப்பட வேண்டும் என்பது நம்முடைய பாரத பிரதமருடைய கனவு. நாட்டு மக்களுக்கெல்லாம் கோரிக்கை வச்சிருக்காரு. இந்த விழாவை ஒவ்வொரு வீடுகளும் போய் சென்றடைய வேண்டும், ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த கொண்டாட்டம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி, இதற்காக அந்த அயோத்தி ராமஜென்ம பூமியிலே ராமனிடம் வைத்து பூஜிக்கப்பட்ட அட்சதையானது, அழைப்புதழானது இன்று நாடு முழுக்க இருக்கக்கூடிய வீடுகளுக்கு போயிட்டுருக்கு. கடந்த 10 நாட்களாக இன்னும் போயிட்டு இருக்கோம். இந்த விழாவை ஏன் இவ்வளோ விசேஷமாக நாம் கொண்டாடணும் அப்படின்னாக்கா, நாம் இந்த அயோத்தியனுடைய ராமஜென்ம பூமியினுடைய வரலாற்றை சற்று பின்னோக்கி போகணும். நாம் அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ ராமஜென்ம பூமியில் விக்ரமாதித்த மகாராஜா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை அமைத்திருந்தார். அந்த ஆலயமானது இஸ்லாமியருடைய படையெடுப்பில் அந்த பாபர் என்கிறவனுடைய தளபதி மீர்பாகி என்பவனால் அது தகர்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலம் இந்த திருக்கோயிலை மீட்பதற்காக தொடர்ந்து போராடி இருக்கிறாங்க மக்கள். 500 ஆண்டு காலம் ஒரு ஆலயத்துக்காக போராடின வரலாறு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்படி போராடின ஒரு வரலாறு. அந்த வரலாற்றை இன்னும் நம்ம மக்களே, நம்முடைய இந்த பாரத தேசத்தில் இருக்க மக்களை எவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த கோவில் ஒரு கோவில் எடுத்தாங்களா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. இந்த பாரத நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் தகர்க்கப்பட்டது. ஏன், எதனால் தகர்க்கப்பட்டது? இந்த கோவில்களுடைய நம்முடைய இந்த பாரத தேசத்தினுடைய ஒரு உயர்ந்த பண்பாடு, கலாச்சாரம், தர்மம், இப்படி பல பேர்களை சொல்கிறோம். இதனுடைய ஆதாரம் எதுன்னு சொன்னால் நம்முடைய திருக்கோவில்கள் தான். இதை நல்லா உணர்ந்திருந்தாங்க அவங்க. இந்த தேசத்தினுடைய தர்மம் அழிக்கப்பட வேண்டும், கலாச்சாரம் அழிக்கப்பட வேண்டும், இந்த நாடு முழுமையான ஒரு இஸ்லாமிய நாடாக மாற வேண்டும். அப்படி ஆகணும்னாக்கா இதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது இந்த கோவில்கள் தான். அதனால தான் இத்தனை கோவில்களை தரமட்டமாக்கினாங்க. நம்முடைய பாரத தேசத்தில் இந்த 3000 கோவில்கள் இருந்தாலும் மிக முக்கியமான 4 கோவில்கள், ஒன்று அயோத்தியா, மதுரா, காசி, அடுத்தது சோமநாதர். இந்த 4 ஆலயங்கள் தகர்க்கப்பட்டது மிகப்பெரிய வரலாற்றில் இது ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு பாடமாக அமைந்தது. இந்த அயோத்தியில் மட்டும் நான் சொன்னது போல் இந்த 500 ஆண்டு காலமும் தொடர்ந்து போராடினாங்க. அப்படி போராடி வருகிற காலகட்டத்தில் ஆங்கிலேயருடைய ஆட்சி வந்தது. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலையும் போராட்டம் தொடர்றது. நிக்கல்சன்னு ஒரு அதிகாரி, ஆங்கிலேய அதிகாரி பொறுப்பாக இருக்கான். அந்த சமயத்தில் இந்த மீர்பாகி கட்டி வச்ச அந்த மசூதியானது முற்றிலும் தகர்க்கப்பட்டது. 1930 முற்றிலும் தகர்க்கப்பட்டது. தகர்க்கப்பட்ட உடனே அந்த நிக்கல்சன் பயந்துட்டான், முஸ்லீம்கள் சைட்லேருந்து எதிர்ப்பு வரும் அப்படின்னு சொல்கிறதுனால அந்த இந்துக்கள் மத்தியில் பணம் வசூல் பண்ணி மீண்டும் ஒரு கட்டிடத்தை கட்டினான். கட்டி முடிச்சுட்டு இது முஸ்லீம்களுக்கு கோரிக்கை வச்சான், நீங்கள்லாம் வாங்க, திரும்ப நான் மசூதி கட்டிட்டேன், தொழுகைக்கு வாங்க அப்படின்னு. ஆனால் முஸ்லீம்கள் என்ன சொன்னாங்க, நீ கட்டின கட்டடம்லாம் மசூதி ஆகாது, நாங்கள் தொழுகைக்கு வரமாட்டோம், அது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ட்டாங்க. 1930 அவன் சொன்ன உடனே இவனுக்கு வேறு வழி இல்லை, கட்டின கட்டடத்தை பாதுகாக்கணும். அதுக்காக ஒரு பந்தோபஸ்து போட்டான், ஒரு டீம் தொடர்ந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு டீம் போட்டான். அதன் பின்னர நமக்கு சுதந்திரம் கிடச்சிது. சுதந்திரம் கிடச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1951 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைமில் கேரளத்தை சார்ந்தவர் KK நாயர்னு அவர் கவர்னராக இருக்கார். அந்த பீரியடில் இந்த பாதுகாப்பு தொடருது அந்த கட்டடத்துக்கு. அந்த கட்டடத்தினுடைய காவலாளி சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, நான் அன்றைக்கி காவலுக்கு இருந்தேன், நள்ளிரவு தூங்கிட்டேன், திடீர்னு ஒரு பேரொலி எழும்புச்சு. அது உள்ளே பார்த்தா பாலராமர், அவர் கூட லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர் அங்கே காட்சி தந்தாங்க. இதை பார்த்த உடனே எனக்கு மயக்கம் வந்தது, மயங்கிட்டேன். கண் விழித்து பார்க்குற பொழுது ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வழிபாட்டிலையும் பஜனையிலையும் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. செய்தியை சொன்னேன், இது கோர்ட்டில் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்.
அது போன உடனே ஜவஹர்லால் நேரு நம்முடைய பிரதமர், அவர் உடனடியாக இவருக்கு சொன்னார், உடனடியாக அந்த விக்கிரகத்தை அந்த கட்டடத்திலிருந்து அகற்றணும் அப்படின்னு சொன்னார். அது சொன்ன உடனே அவர் என்ன சொல்லிட்டார், நிச்சயம் அந்த காரியத்தை என்னால் செய்ய முடியாது, ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் குவிஞ்சிட்டாங்க, நான் இப்போ அதில் போய் கை வச்சேன்னா அவ்வளோதான், இன்னும் இதோட பெரிய இஷ்யூஸ் ஆகும், அது என்னால் சமாளிக்க முடியாது, அதனால் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அதிகாரத்தில் அந்த கட்டடத்துக்குள்ளே தொடர் பூஜை வழிபாடு அதுக்குண்டான எல்லா செலவும் அரசாங்க செலவில் முழுக்க பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு குழுவானது தொடர் நாமம், அதாவது அகண்ட நாமம், 24 மணி நேரம் ராமநாமம், அன்னையிலிருந்து தொடர்ந்து ஒரு அகண்ட நாமமானது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்று வரை தொடருது அது, இன்னும் அன்னைக்கு துவங்கினது இன்று வரை தொடர்ந்துட்டு இருக்குது அந்த அகண்ட நாமம். அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் தெரியும், அந்த டிசம்பர் 6 இந்த கட்டடத்தை இடிக்க போது நாடு முழுக்க என்ன சொன்னாங்க, ஒரு மசூதி இடிச்சா மசூதி இடிச்சான்ற பாருங்க. அதுதான் அங்கே கொஸ்டின். மசூதியை நாம் இடிக்கவில்லை, மசூதியை ஏற்கனவே 30ல இடித்து முடிச்சிட்டாங்க. இது ஆங்கிலேயன் நிக்கல்சன் கட்டின ஒரு கட்டிடத்தை, பாதுகாத்து வச்சிருந்த ஒரு கட்டிடத்தை நம்முடைய மக்கள் திரண்டு போய் அந்த அவமான சின்னத்தை துடைத்தெறிந்து மீண்டும் அங்கே ராமருடைய பிரதிஷ்டை ஆகணும். அங்கே உள்ள ஏற்கனவே அவர் பிரதிஷ்டை ஆகிட்டார், கோவில் பிரதிஷ்டை ஆகணும். அதுக்கான ஒரு முயற்சி தான் அடுத்தடுத்து வந்ததெல்லாம் நாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுவும் நாம் சட்ட ரீதியாகவும் வெவ்வேறு ரீதியாகவும் எல்லோருடைய மனசும் ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவில் இன்றைக்கி ராமருடைய ஆலயம் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய முயற்சினால் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே நாமெல்லாம் விக்ரமாதித்த மகாராஜா காலத்தில் அந்த கோவிலை எப்படி தரிசித்துப்போம், அவர் எப்படி கட்டியிருப்பார்னு தெரியும். கிட்டத்தட்ட இவர் அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை இன்றைக்கி ஏற்படுத்தியிருக்காரு. இதை நாம் அந்த பாரத நாட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் இந்த வரலாற்று உண்மைகளை புரிந்து இந்த தேசத்தினுடைய பண்பாடு, கலாச்சாரம், தர்மம் தான் அந்த நாட்டினுடைய ஆணிவேர். அந்த ஆணிவேர் அங்கே தான் இருக்குது. அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த கோவில். ஆகையினால அதனால தான் பாரத பிரதமர் ஒவ்வொரு வீடுகளிலும் தீபமேற்றி கொண்டாடுங்க. ராமபெருமான் வந்து அயோத்திக்கு திரும்புகிற போது ஒரு மிகப்பெரிய உற்சவம் நடந்தது, இதே போல் தீபோற்சவம். அதனால தான் தீபாவளிக்கு அதுக்கும் ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதனால் இந்த தீபோற்சவம் கூட நாடு முழுக்க மக்களால் கொண்டாடப்பட வேண்டியதாக இந்த விழா நடக்கணும். ஏற்கனவே உண்மையிலேயே நமக்கு தெரியும், அந்த 4 கோவில்களில் ஒரு கோவில் அந்த சோமநாதருடைய கோவில். நம்ம பாடத்திட்டத்தில் படிச்சிருப்போம், 17 முறை படையெடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சிக்கு சொல்கிறாங்க. 17 முறை படையெடுக்கலை, கொள்ளையடிக்க வந்தார்கள். கோடான கோடி வைரம் வைடூரியம் தங்கம் அப்படி கொட்டி கிடந்தது. மூட்டை மூட்டையாக ஒவ்வொரு தடவையும் 17 தடவை கொள்ளடிச்சிட்டு போனான். வரலாற்றில் நாம் அதை வந்து மிகப்பெரிய மீட்புக்காக போராடின மாதிரி வரலாற்றை திருச்சி சொல்கிறோம்.
நமக்கு புரிய வைக்கணும் அதை. அதனால்தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் சுதந்திரம் கிடைச்ச உடனே உடனடியாக முதல் வேலையாக அந்த சோமநாதருடைய ஆலயத்தை புனர்நிர்மாணம் பண்ணார். அந்த வேலையை தொட்டார். தொடர்போது இதே கதை தான் வந்தது. உண்மையிலேயே சர்தார் வல்லபாய் பட்டேல் இருந்திருந்தாக்கா இதெல்லாம் அப்போ அயோத்தியெல்லாம் கூட எப்போ முடிஞ்சு போயிருக்கும். ஸோ நம்முடைய துரதிருஷ்டம், நமக்கு இவ்வளோ நாள் இன்னும் போராட வேண்டியதுன்னு ராமர் கட்டளை இது. அதனால் நம்மளாம் போராடி இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்ட முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பாரத பிரதமர் நான் ஏற்கனவே சொன்னது போல் காசியை மீட்டுட்டார். காசியில் ஒரு சின்ன ஒரு ஞானவாபின்னு ஒரு இருக்குது, அதுவும் கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிடும். மதுரா வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எல்லா கோவில்களும் இன்றைக்கி அவருடைய ஆட்சியில், அதுவும் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கேதார்நாத்தை புனரமைக்கிறாரு, உஜ்ஜயினியில் மாகாளீஸ்வரரை புனரமைக்கிறார். ஒவ்வொன்றும் இந்த தேசத்தினுடைய ஆதாரமே கோவில்கள் தான் அப்படிங்கிறத பறைசாற்றி கொண்டிருக்கிறார். ஆகையினால் ஒவ்வொரு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, இந்த நாட்டில் மதம் வேறு நாட்டிலிருந்து வந்த மதங்கள் தான். பண்பாடு கலாச்சாரங்கிறது இந்த தேசத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் தான். அந்த பண்பாடுகளை தான் நம்முடைய தர்மம் சொல்லுது. ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி, பரம்பொருள் ஒன்று தான், அதை பல ரூபங்களை வணங்குறோம். அதனால் அந்த பல ரூபங்களை வணரக்கூடிய அந்த விஷயங்களை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பாட்டினுடைய சின்னம் அது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய எந்த மதத்தை சார்ந்தவர்களும் சேர்ந்து இதை அனுபவிக்க வேண்டும், உணர வேண்டும். இன்றைக்கி பல பேர் கூட பல பேர் பேட்டியில் இன்றைக்கி சொல்கிறாங்க, வரவேற்கிறாங்க மிகப்பெரிய அளவில். ஆனால் இதெல்லாம் இந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு உயிர்நாடி இருக்குன்னாக்கா இந்த தேசத்தினுடைய பண்பாடும் கலாச்சாரம் தர்மம் தான். அந்த தர்மத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் ராமருடைய இந்த ஆலயம். இந்த ஆலயத்தை பிரம்மாண்டமான அந்த கொண்டாட்டத்தை இந்த விருகம்பாக்கம் பகுதியில் கிட்டத்தட்ட மேக்சிமம் ஒரு 10-20 கோவில்களில் இதை கொண்டாடுறதுக்கு, தீபம் ஏற்றி கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எங்களுடைய சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலில் கூட பகலில் எல்லோரும் லைவாக பார்க்கலாம், அதுக்கான உண்டான ஏற்பாடு. 1008 தீபம் கோவிலில் கூட ஏற்றுறோம். இன்னும் பல கோவில்களை ஏற்றுறதுக்கு உண்டான முயற்சி நடந்துருக்கு. இங்கேயும் கூட ஒவ்வொரு வீடுகளுக்கும் அந்த அட்சதை போயிட்டு இருக்குது இன்றைக்கி வரலாம். ஸோ இது ஒரு மகா பெரிய பாக்கியம் நமக்கு. இந்த ஜென்மாவில் நாமெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த குறிப்பாக இந்த இங்கே சொர்ணாம்பிகை நகரில் நடக்கிற ஒரு மிகப்பெரிய வைபவம் 2 நாள் அதுக்காக ஒரு மிகப்பெரிய முயற்சி. இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் இது போய் சேர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய முயற்சி அது. அந்த விஷயங்கள்லாம் பார்க்குற போது, அவர் ஏற்பாடுகள்லாம் கவனிக்கிற போது பிரம்மாண்டம், ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை இங்கே மதிப்புக்குரிய திரு பார்த்தசாரதி அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அது ஒரு பெரிய விஷயந்தான். அது நல்ல அளவில் இங்கே கூட பிரதிபலிக்கணும். இந்த விருகம்பாக்கம் பகுதி முழுக்க பேசப்படணும். விருகம்பாக்கம் மட்டும் இல்லை, சென்னை முழுக்க, நாடு முழுக்க பேசப்படணும். அப்படிப்பட்ட ஒரு வைபவமாக இது நல்ல அளவில் இதுவும் நடந்தேறணும் அப்படி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அந்த கரசேவை நடந்தபோது 93ல் கரசேவையில் இந்த விருகம்பாக்கம் பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட 20 பேர் அனுப்பிடுவாங்க. கரசேவைக்கு 20 பேர் போயிருக்காங்க. அந்த டைமில் அவங்கள அனுப்புகிற வேலையை எனக்கு கொடுத்துருந்தாங்க. என்னால் அந்த கரசேவைக்கு என்னால் போக முடியல, இவங்களெல்லாம் அனுப்புகிற வேலையை எனக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் எல்லோரும் அனுப்பி முடிச்சதுக்கப்புறம் இங்கே கைது பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் மத்திய சிறையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சது எனக்கு இந்த ராமனுடைய வேலையை. ஸோ உண்மையிலேயே இதெல்லாம் நினைக்கிற போது ஒன்று ஒன்றும் நமக்கு இந்தப்பட்ட ஒரு பாக்கியத்தை ராமன் கொடுத்துருக்கிறாரு. இது நம்முடைய வாழ்நாளே இன்றைக்கி அந்த கோயிலை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கூட இன்றைக்கி எல்லாருக்கும் கிடச்சிருக்கிறது. மிகப்பெரிய சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன்.